பண்ணி ஆகணும். ஆனாலும் ஒரு ஆக்டர் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. டைரக்டருடைய வேலை கொஞ்சம் குறையும்ல. என்னையா சொதப்புறான், ஏய் எங்கேருந்தையா கூட்டி வந்தீங்க, படித்து எடுக்கிறாயா அப்படின்னு சொல்லாமல், ஓகே பரவாயில்லைங்க, பரவாயில்ல, ஓகே நல்லா பண்ணுறாரு, அவருக்கு வேலை குறையும்ல, அவருக்கு அழுத்தம் தானே. அந்த சீட்டில் வந்து ஒரு இயக்குனர் உட்காந்துருக்குன்னா எத்தனை வருஷம் போராட்டம் பண்ணி யாருக்கு தெரியும். அப்போ நம்ம பெட்டர்மெண்ட் பண்ணும்போது அவருக்கு அது பெரிய ப்ளஸ்ஸு தானே. டேரக்டர் திட்டுறாருன்னு நம்ம சொல்கிறோம், அவருடைய டென்ஷன் அவர் தானே தெரியும். ஒரு மொத்த டீம் உட்காந்துக்கிட்டு பணம் ஓடிட்டு இருக்கும், மீட்ரு ஜென்ரேட்டர் ஓடிட்டு இருக்கும். ஒரு டைலாக் உட்காந்து அவர் டப்ப டப்ப டப்புன்னு போட்டு அப்படியே உதறினானா என்ன ஆகும்? அப்போ ஒரு ஆக்டராக போகிறவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, அவர் முத ஒரு பயிற்சி எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு அவரால் போக முடியும். அது இன்னும் அழகாக நீங்கள் க்ரியேட் பண்ணி பண்ணா இருப்பீங்க. சார் இப்படி பண்ணலாமான்னு கேட்பீங்க. உங்கள் மேலே கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்கிறது அவர் கேட்பார். சார் இப்படி பண்ணிக்கிறேன் சார், ஆக்ட் பண்ணால் பண்ணிங்க, நல்லா இருக்கே, லாஸ்ட் டைம் பண்ணீங்களே அதே மாதிரி அவர் பண்ண சொல்லுப்பா, நல்லா பண்ணுறாருப்பா தம்பி. அவருக்கு அந்த இதை.